ஓகேவா? தெரியுதா? அவ்வளோதான், அப்படியே வறுக்க வேண்டியது தான். கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் லைட்டாக தொட்டு தொட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் தண்ணி மோஸ்ட்டாக யூஸ் பண்ணவே மாட்டேன் இதில். வடை வந்து இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. லைட்டாக கொஞ்சம் மேலே வந்து எண்ணெயை விட்டுருவோம். இது வந்து ஒரு வடை, ரெண்டு வடை வச்சுக்கிட்டு ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொறுமை பொறுமை பொறுமையா
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
இருடா, சாப்பிடணும்ல இப்போ.
புடிக்க மாட்டேன் நான். பொறுமையாக சாப்பிடு, சுட்டுக்க போற. என்ன
சூப்பரா இருக்குடா.
சூப்பராக இருக்கா? மக்களே, மேடம் வந்து இன்னைக்கு காலைல மசால் வடை கேட்டாங்க. என்ன மசால் வடை? வெஜிடேரியன். வா, நான் உனக்கு கறி வடை செஞ்சு தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த நிற்கிறது பார்த்தீங்களா? எப்படா கறி வடை செய்வாங்க, அதை தின்னலான்ட்டு அப்படியே பவ்யமாக நிற்கிறா பாருங்க. இதெல்லாம் நம்பிடாதீங்க நீங்கள், ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு வந்து இந்த கறி வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மட்டனில் கொத்தனை கறியில் செய்வாங்க. நான் வந்து சிக்கனில் செய்ய போகிறேன் இன்றைக்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் சகோதரர்களுக்கு தெரியும், ஷாமியான் வாங்க. அது வந்து நம்ம கறி வடை அப்படின்னு சொல்லி சாப்பிட போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னா போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை என்ன பண்ணுவோம், முதல்ல வேக வச்சுப்போம். ஒரு அரை வேக்காடாக வேக வச்சுப்போம். சில பேர் வந்து வேக வைக்க மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க. நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். அது என்ன பண்ணுவோம், ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுப்போம். அப்புறம் உப்பு தேவைக்கு இதில் கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா அதுக்கப்புறம் அரைக்கிற பிறகு போடணும். அதனால் கொஞ்சமாக போடுறோம் உப்பு இதில், ஓகேவா? அதாவது இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ட்டு நிற்கிறா பார்த்தீங்களா? ஆனால் செஞ்சு கொடுங்க. ஓகே, இதை நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஆவியில் வேக வச்சுப்போம் சிக்கனை, ஓகேவா? இதை கொஞ்சம் நேரம் ஒரு வேக வச்சு ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த கறி வடையில் என்னெல்லாம் வந்து இன்க்ரீடியன்ஸ் போட்டு அரைக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். பாருங்கள், அரை கிலோ போன்லெஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை சொன்னால் இங்கே புரியுமான்னு தெரியல, உடச்ச கடலை. 1.5 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு எடுத்திருக்கேன்.
அப்புறம் தேங்காய், ஒரு சில்லு தேங்காய், ஒரு சில்லுன்னா நம்ம ஒரு பத்தான்னு சொல்லுவாங்கல்ல அது. 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டு. 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கறி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியது தான். அரைக்கிறப்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி தேவைக்கு ஒன்றா ஊற்றலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வடை கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வரும். சரியா? பிரியாது வடை. ஏன்னா மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சா அந்த சிக்கனில் இருக்கிற அந்த அந்த ஸ்மெல்லு போயிடும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரியா ஸ்மெல் வரும் அதில் பச்சையாக அரைச்சா. அதுக்காக போன்லெஸ் வாங்கினா தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா வந்து எலும்பா இல்லாத கறி வாங்கி போட்டிங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் நீங்கள் இதை வந்து மட்டனில் செஞ்சீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. எறாலையும் செய்வாங்க. அது எறா வாங்கி எறாலையும் அரைச்சி எறா வடை போடுவாங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து மோஸ்ட்டாக அது வந்து வீட்டில் என் ஃப்ரெண்டோடைய வீட்டில் சாப்பிட்ருக்கேன். எங்கள் ஃப்ரெண்டோடைய அம்மா வந்து இஸ்லாமியர் சகோதரர்கள், அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கேன். டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும். அதை பார்த்து தான் நான் இப்போ இங்கே பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ அது வெந்திருக்கும். இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸி. ஓகேவா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ அதை வந்து அப்படியே ஆற வச்சிட வேண்டியது தான். பாருங்கள், பார்த்தீங்களா இந்த ஸ்மெல்லு போயிடுச்சு சிக்கனில் இந்த ஸ்மெல்லு. ஸோ முக்கால்வாசி வெந்திருக்கு, போதும். இதை இப்போ வச்சுப்போம். இதை ஆற வச்சுருவோம்.
A few minutes later.
ஆற வச்சு கொண்டு வந்துட்டேன். சரிங்களா சிக்கனை. ஸோ இப்போ அதை அரைச்சிடலாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு. எங்கள் மிக்சி ஜார் எடு. இந்த சிக்கனை வந்து இதில் ஜாரில் போட்டுக்கலாம். ஓகேவா? இன்னொரு விஷயம், ரொம்பலாம் அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா சிக்கன் வந்து தட்டுப்படாது. இந்தா போய் சிக்கன் போட்டாச்சு. இதில் வந்து உடச்சக்கல்ல போட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. அப்போ அதில் நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணோம், சிக்கனில் உப்பு போட்டோம். அதனால் இதுக்கு ஒரு ஸ்பூன் எடு உப்பு, அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி சிக்கனில் ஒரு உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு அதிகமாச்சுன்னா நல்லா இருக்காது. உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறமா கலந்துக்கலாம். அதனால் இப்போ வேண்டாம். ஓகேவா? இப்போது இதை அரைச்சிருவோம். எடுமா ஜார் எடு, ஜார் எடு, மிக்சி ஜார் எடு.
ஓகே, இது அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த பதத்துக்கு வரணும். நான் தண்ணியே ஊற்றலை, எப்படி இருக்கு பாருங்க. இந்த பதத்துக்கு வந்தால் தான் வடை சூப்பராக வரும். எப்படி இருக்கு? என்ன ஆ பார்க்கவே கூடாது, நீலாம் செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாது.
பார்த்தேன்ப்பா, பார்க்குற தெரிஞ்சுக்கல. நெக்ஸ்ட் டைம் அப்புறம் நான் செய்ய தேவையில்லையா? ஏன் அப்புறம் பொறாம?
இதெல்லாம் கத்தி வச்சுக்கிட்டு வெளில போய் பீலா விடுறது எல்லாட்டையும் போயிட்டு நான் தான் செஞ்சேன் அப்படின்ட்டு.
நீ விட்டா என்ன? விட்டா என்ன பெருமை தானே உனக்கு.
பெருமை, எருமைக்கு பெருமை. இப்போ அரைச்ச இந்த விழுதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம் இல்லையா? தட்டில் பாருங்க, இப்படி வரணும், இந்த திக்னஸ் வரணும் கரெக்டாக. அப்போ தான் வடை சூப்பராக வரும்.
தண்ணி கரெக்டா இருக்கா?
தண்ணியே ஊற்றக்கூடாது, ஏன்னா கறியிலையே தண்ணி இருக்கும், ரெண்டாவது தேங்காயில் இருக்கும், அதெல்லாமே சேர்ந்து வந்துடும். பூண்டு இஞ்சி பூண்டுலாம் இருக்கும்ல, அதுவே போதும். ஓகே, இப்போ இது வந்து இந்த மாவு வந்து ரெடி, மாவு இல்லை சாரி, இந்த சிக்கன் வடையுடைய இது ரெடி ஆயிடுச்சு. அது ஏதோ ஒன்று, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, போர் அடிக்குது. இப்போ தவா வச்சிடலாம். எங்கள் லைட்ரு இவ்வளோ எடுங்க போதும், அப்போ தான் வேகும் வடை. ஓகேவா? இப்படி உருண்டை பிடிச்சி
என்ன இவ்வளவு சின்ன சின்னதா பிடிக்கிற?
போதும்டி, வேகாது இல்லைண்ணா. கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் சீக்கிரம் வேகும், ரொம்ப பெருசாலாம் போடக்கூடாது.
இது ஒரு வாய்க்கே பத்தாது.
உன் அண்டா வாய்க்கு இது பத்தாது தான் எனக்கு தெரியும். நான் அப்படியே இதுலேயே தட்டி போட்டுட்டா பெருசாக வடைய.
அப்ப உனக்கு
உனக்கு எல்லாத்தையும் கேட்கணும் உங்ககிட்ட, பக்கத்தில் நின்றுட்டு எடுத்து கொடுக்குற ஒரு இதுவே இல்லை. என்ன விட்டுப்போம். இது வந்து வறுத்துறாதீங்க வடையை. யாராவது சொல்லுவாங்க வறுத்தா நல்லா இருக்கும்ட்டு, வறுத்தெல்லாம் கூடாது. இந்த மாதிரி வந்து தவால போட்டு தவா ஃப்ரை பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வருவாங்க எங்கள் மாமியா, உட்காந்து தின்னும். உங்கள் அம்மா தான் வந்துட்டு இருக்காங்க.
கண்டுபிடிச்சிட்டியா?
மோப்பம் போயிடும். அப்படியே ஃபோன் பண்ணி வெளியே கூப்பிட்டுருப்பா, வாங்க வடை வடை வறுக்கிறோம் அப்படின்ட்டு, கறி வடை.
நீ சொன்னா டென்ஷன் ஆகும் தான் நான் சொல்ல, அம்மா தான் கால் பண்ண.
இப்போ காக்கா மாதிரி வராங்க மாமியார் வடை தூக்கின்னு போகிறதுக்கு. ஓகேவா? தெரியுதா? அவ்வளோதான், அப்படியே வறுக்க வேண்டியது தான். கொஞ்சம் தண்ணி கூட கொஞ்சம் லைட்டாக தொட்டு தொட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் தண்ணி மோஸ்ட்டாக யூஸ் பண்ணவே மாட்டேன் இதில். முதல்ல இதை வறுத்து எடுத்துருவோம், அதுக்கப்புறம் பண்ணுவோம். கை கழுவிக்கிறேன். வடை வந்து இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. லைட்டாக கொஞ்சம் மேலே வந்து எண்ணெயை விட்டுருவோம். ரொம்ப எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க, சும்மா லைட்டாக போதும். திருப்பி போட்டுடலாமா?
இது வந்து ஒரு வடை, ரெண்டு வடை வச்சுக்கிட்டு ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு வடை
ஆமாம், ஏன் உனக்கு பத்தாது தான், உனக்கு 10 வடை கொடுத்தாலும் பத்தாது. சிம்மில் வைங்க, ஏன்னா வடை வந்து கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு போயிடும். அதனால் சிம்மில் வச்சு வருங்க, ஓகேங்களா? எண்ணெய் கொஞ்சம் இழுக்கும் அந்த வடை, அதனால் அப்பப்போ தேவைக்கு லைட்டாக மேலே அப்படி ஒரு ரவுண்டு காமிச்சிக்கிங்க எண்ணெயை, சரிங்களா? இது கட்லெட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், நம்ம கறி வடை. இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஷாமியான்னுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ரவி பர்கர்ல வச்சு சாப்பிடுவாங்க.
என்ன
அது வந்து
பர்கர்?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர் பர்கர்.
பர்கர் என்னையா இதெல்லாம் தெரியுமா உனக்கு? பர்கர்னா என்னன்னு தெரியுமா?
ஏன் தெரியாது?
பாத்துங்க மக்களே, பர்கர்லாம் தெரிஞ்சிருக்கு இந்த அம்மாக்கு. பாங்களா, கலியுக காலம் இதெல்லாம்.
ஏமா நான் சாப்பிட்டு
மேடம் வந்து பர்கர், பீஸா, அது பேர் என்ன, என்ன ஒண்ணு, டக்கீலோ,
டக்கீலோ ஸ்ப்ரிங் ரோல்
கபாப்.
ஸ்ப்ரிங் ரோல், இதெல்லாம் வந்து இங்கதான் கத்துக்கிட்டாங்க.
கபாப்.
இதெல்லாம் ஊர்ல மோந்து கூட பார்த்துருக்காது. இது
ஏய், ஆனா இருந்தாலும் ரொம்ப ஓவர்.
ரெடி ஆயிடுச்சு கறி வடை, வேற லெவல்ல இருக்க போகுது. அப்படியே பார்த்துங்கல்ல, பொன்னிறமா இருக்கா? நல்லா இருக்குல்ல? ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு. இதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். அடங்கப்பா, இது உலகமாக அடிப்படா சாமி.
இது அடக்க ஒடுக்கமா இருக்கணும், அப்பதான் தருவேன்.
இந்த தின்னு, அடக்கம் உடக்கம், பொறுமை பொறுமை பொறுமையா
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
இல்லடா சாப்பிடணும்ல இப்போ.
புடிக்க மாட்டேன் நான். பொறுமையா சாப்பிடு, சுட்டுக்க போற. என்ன
சூப்பரா இருக்குடா.
சூப்பரா இருக்கா?
நான் சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரிலாம்.
ஐயோ பாவம் குழந்தை அழுகுது, சாப்பிட்டதே இல்லை.
சாப்பிட்டு
எனக்கு வேணாம், நான் சாப்பிட்டுப்பேன், நான் போட்டுக்கிறேன், நீ சாப்பிடு, நான் உனக்காக தான் செஞ்சேன்.
அப்பா செம்மையா இருக்கு,
நல்லா இருக்கா?
டேஸ்டா இருக்குடா.
ஓகே, இப்போ ராதாக்கு பிடிச்ச அந்த கறி வடையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ப்ளீஸ்.